One, two, three, four.
Hello Rani, எப்படி இருக்க? ஹலோ ரமா, நீ எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. எங்கப்பா டைம் இருக்கு? ஸ்கூலு, வீடு, டியூஷன் இப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கோம். உண்மைதான்ப்பா, கரெக்டாக சொன்ன நீனு. ஹலோ, ஆ என்னம்மா? ரமா கூட கடைக்கு வந்திருக்கேம்மா, ஐஸ்கிரீம் பார்லர்ல இருக்கோம். யாரு, அம்மாவா? ஆமா ஆமா. ஆ சொல்லுங்கம்மா. என்னது, பாய் ஃப்ரெண்ட் இருக்காவா? என்ன ராணி, உங்க அம்மா பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்லாம் கேக்குறாங்க. கொஞ்சம் இரு, அம்மாட்ட பேசிட்டு வரேன். ஆ இருக்காங்கம்மா, ரெண்டு பேர் இருக்காங்க. போதுமா? சரி சரி, வைங்க போனை. ஷாக்க கோர ஷாக்க கோர, நீ ஏன் இப்படி ஷாக் ஆகுற? பின்ன ஒரு அம்மா பொண்ணை பார்த்து பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு கேட்குறாங்கன்னா பின்ன ஷாக் ஆக மாட்டாங்களா? அடி லூசு, எங்க அம்மா அந்த அர்த்தத்துல கேட்கல. பின்ன எதுக்கு அப்படி கேட்டாங்களா? ரமா, வேற ஒன்றும் இல்லை, முஸ்லீம் ஃப்ரெண்ட் இருக்கான்னு கேட்கறதுக்கு தான் எங்கள் அம்மா பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன் தெரியுமா? ramzan வருது இல்ல, புரியுதா? அட ஆமா இல்லை, எனக்கு கூட பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னு இப்போதாண்டி கவலையாக இருக்கு. இதுக்கு தான் நம்ம எப்பவுமே ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் ஒரு கிறிஸ்டியன் ஃப்ரெண்டோட இருக்கணும். அப்போ தானே நமக்கு ramzan உக்கு பிரியாணியும் கிறிஸ்மஸ்க்கு கேக்கோட பிரியாணியும் கிடைக்கும். நாம் பொங்கலுக்கு பொங்கலும் வடை பாயசமும் தீபாவளிக்கு வந்து முறுக்கும் அதிரசம் மிக்சர்னு கொடுக்குறோம். ஆனால் அவங்கள பாரு, நமக்கு briyani, kheer, bread halwa, chicken sixty five, fish fry, எறா சோறான்னு என்னென்னோ ஏகப்பட்ட ஐட்டத்தை கொடுக்குறாங்கப்பா. சரியா சொன்ன ரமா, வாழ்க நட்பு. கவலைப்படாத ரமா, ramzan அன்னைக்கு நீ எங்கள் வீட்டுக்கு வா. என்னோட பாய் ஃப்ரெண்ட், ஐயோ சாரி, முஸ்லீம் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வருவா. அவ கூட சேர்ந்து நம்ம பிரியாணியை ஷேர் பண்ணி சாப்பிடலாம். இப்போ அவளும் உனக்கும் ஃப்ரெண்ட் ஆயிடுவா இல்லையா? என்ன ஓகே தானே? Double okay, enjoy.